Aswesuma பயனுகர்களுக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை தான் நம்ம இன்றைக்கு பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறோம். என்ன விஷயம்னு சொல்லி நம்ம பின்னால் வார வீடியோவில் தெளிவுபடுத்திக்கிறோம். அதுக்கு முதல்ல யாரெல்லாம் வந்துட்டு 2500 ரூபா கொடுப்பனவு எடுத்துகிட்டு வந்தீங்களோ, அதே மாதிரி 5000 ரூபா கொடுப்பனவு எடுத்துக்கிட்டு வந்தீங்களோ, உங்களுக்கு மிகவும் ஒரு இனிப்பான செய்தியை தான் நம்ம உங்களுக்கு கூற போகிறோம். அது என்னடான்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். நான் எப்போ தான் வீடியோ போட்டிருந்தாலும் நீங்கள் எல்லாரும் வந்து கேட்குறது என்னடா, எங்களை 2500 ரூபா கொடுப்பனவு இடைநிறுத்தப்பட்டுட்டான்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க, ஆனால் நீங்கள் மட்டும்தான் கிடைக்கும் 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 கிடைக்கும்னு சொல்லி கூறிட்டே இருக்கிறீங்க, கிடைக்குமா கிடைக்காதான்னு சொல்லி ஏராளமானவர்கள் கேட்பாங்க. ஓகே, நானும் என்ன செய்வேன், சலிக்காமலுக்கு அனைவருக்கும் பதில் கூறுவேன். கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும்னு சொல்லி கூறிட்டே இருந்தேன். அதே மாதிரி இந்த 5000 ரூபா கொடுப்பனவு எடுத்துக்கிட்டு வந்தவங்களுக்கு ஆனால் கொடுப்பனவு 3ஆம் மாதத்தோட இடைநிறுத்தப்பட்டிருந்தது. ஓகே, அது என்ன காரணம்னு சொல்லி நான் ஏற்கனவே கூறியிருக்கிறேன். ஏன்னா 2500 ரூபா கொடுப்பனவை 5000 ரூபாவாக மாற்றணும், அதே மாதிரி 1250 ரூபா கொடுப்பனவை 2500 ரூபாவாக மாற்றணுங்கிறதுனால ஒரு சின்ன ஒரு சிக்கல். அது டக்குனாப்புல ஒரு வேலையை செஞ்சு முடிக்க முடியாது. நீங்கள் நினைக்கிறது போன்று திடீர் புடின்னு செய்ய முடியாது. ஓகே, அது அந்த வேலை செய்கிறவங்களுக்கு அதை புரிஞ்சு கொள்வார்கள்னு சொல்லி நான் நினைக்கிறேன். சரி, ஓகே, நம்ம அது ஒரு புறம் இருக்கட்டும். இருந்தும் இந்த 5000 ரூபா கொடுப்பனவு எடுத்தவங்களுடைய கொடுப்பனவு வந்துருச்சு. மொத்தமாக 3 மாத கொடுப்பனவும் கிடைக்க இருக்கிறது. உங்களுக்கு மொத்தமாக 15,000 ரூபாய் கொடுப்பனவை போடுறதுக்கு இருக்கிறாங்க. அதே மாதிரி 2500 ரூபா கொடுப்பனவும் 1250 ரூபா கொடுப்பனவும் எடுத்துக்கிட்டு வந்தவர்களுடைய கொடுப்பனவும் வந்துருச்சு. என்ன செய்வாங்கன்னு சொன்னால், அவங்களோட கொடுப்பனவை 6 மாத கொடுப்பனவை மொத்தமாக வரவு வைக்க இருக்கிறார்கள். எப்போ உங்களுக்கு வரவு வைக்கப்படும் என்று சொல்லி உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். அதைத்தான் நம்ம அந்த சுற்றறிக்கை என்ன சொல்லுங்கிறத பார்க்கலாம்னு சொல்லி இருக்கிறோம். Hi everyone, I am Arsath. தெரியாததை தெரிந்து கொள்வோம் பாருங்கள். யாரெல்லாம் இதுவரைக்கும் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிறோம், மறக்காமல் உங்களை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற பல்வேறுபட்ட தகவல்களை இலகுவாக உங்களுக்கு பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். 2500 ரூபா கொடுப்பனவு எடுத்துக்கிட்டு வந்தவங்களுடைய 1250 ரூபா கொடுப்பனவு எடுத்துக்கிட்டு வந்தவங்களுடைய கொடுப்பனவுகள் வந்துடுச்சு. 6 மாத கொடுப்பனவு மொத்தமாக வரவு வைக்கப்பட இருக்கிறது. அதுலேயும் குறிப்பாக வந்துடுச்சு இந்த 5000 ரூபா கொடுப்பனவு எடுத்து வந்தவருடைய கொடுப்பனவு 3 மாதத்தையும் சேர்த்து மொத்தமாக போட இருக்கிறார்கள். அதுவும் அடுத்த மாதம் வந்துடுச்சு உங்களுடைய வங்கி கணக்குகளுக்கு வரவு வைக்கப்படும். 15ஆம் திகதியில இருந்து உங்களுக்கு கொடுப்பனவு வழங்கப்பட இருக்கிறதுங்கிறத மிகவும் சந்தோஷமாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதோட சேர்த்து என்னென்னு சொன்னால், சுற்றறிக்கையில் பல தகவல்கள் குறிப்பிட்டிருந்தாலும் சில விஷயங்களை வந்துடுச்சு நான் உங்களுக்கு மேலோட்டமாக சொல்ல இருக்கிறேன். இந்த Aswesuma கொடுப்பனவுல தெரிவு செய்யப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு இன்னும் எந்த விதமான கொடுப்பனவும் வழங்கப்படலை. ஒரு ரூபா காசு கூட அவங்க காணல Aswesuma கொடுப்பனவை. ஆனால் நான் எப்போதும் சொல்வது என்னென்னு சொன்னால், அவர்களுடைய கணக்கிலக்கங்களை செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லுவேன். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உங்களுடைய கொடுப்பனவு கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லி நிச்சயமாக நான் உங்களுக்கு கூறுறது மீண்டும் என்னென்னு சொன்னால், உங்களுக்கு 6ஆம் மாதம் வந்துடுச்சு உங்களுக்கான கொடுப்பனவு கிடைக்கும். அதுவும் வந்துட்டு உங்களுடைய கொடுப்பனவு 6ஆம் மாதம் போன 2023 6ஆம் மாதத்தில் இருந்து உங்களுக்கு 12/31 டிசம்பர் மாதம் வரைக்குமான கொடுப்பனவு தான் மொத்தமாக போட இருக்கிறார்கள். மீதி கொடுப்பனவை பிறகு உங்களுக்கு வரவு வைப்பார்கள். அதே மாதிரி 1-2 கொடுப்பனவு எடுக்காமல் இருக்கிறவருடைய கொடுப்பனவும் உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு என்ன செய்வாங்க சொன்னால் வரவு வைக்க இருக்கிறார்கள். ஆறாம் மாதத்திலிருந்து ஏராளமானவர்களுக்கு கொடுப்பனவு வழங்கப்பட இருக்கிறதுங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். அதே மாதிரி இன்னும் யாருக்கெல்லாம் வந்து கொடுப்பனவு எடுக்காமலுக்கு சில சில பிரச்சனைகளோட இருக்கிறீர்களோ, நீங்கள் உங்களோட பிரச்சனையை தீர்த்து கொள்வதற்கு உங்களுக்கு சிரமமாக இருக்குமே ஆனால் உங்களோட பிரச்சனை என்னன்னு சொல்லி நான் கூறுறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். அதனால் இந்த WhatsApp இலக்கத்துக்கு நீங்கள் உங்களுடைய மேலதிக தகவல்களை தந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறத நம்மளால் உங்களுக்கு கூற முடியுங்கிறதையும் நான் உங்களுக்கு தெளிவாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன். வாங்க, சுற்றறிக்கையில் என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறதுங்கிறத பார்க்கலாம்.
Aswesuma தொடர்பாக ஒரு சுற்றறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது 5ஆம் மாதம் 17ஆம் திகதி அன்று. இந்த சுற்றறிக்கையை தான் நம்ம இப்போ எல்லாரும் வந்துருச்சு கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. இதில் தெளிவுபடுத்த நம்ம சிலவற்றை கடமைப்பட்டிருக்கோம். என்னன்னு சொன்னால், இதற்கு முதல்ல அறிவிப்பு செய்யப்பட்ட, அதாவது 2023 ஏப்ரல் 21ஆம் திகதியும் 2024 பிப்ரவரி 19ஆம் திகதியும் Aswesuma தொடர்பாக வெளியிடப்பட்டிருக்கின்ற வர்த்தமானி, அதாவது சுற்றறிக்கை வந்துருச்சு என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னா ரத்து செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லி இதுல குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதோட சேர்த்து இன்று வெளியிடப்பட்ட, அதாவது 5ஆம் மாதம் 17ஆம் தேதி வெளியிடப்பட்ட இந்த சுற்றறிக்கை தான் இனி நடைமுறையில இருக்குங்கிறத நீங்க தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். இனிமேல் யாராவது பழைய சுற்றறிக்கை உங்கள்கிட்ட கொண்டு வந்து காட்டினாலும் நீங்கள் நம்பிடக்கூடாது. எதை பற்றியும் அதை பற்றி சொன்னாலும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இதில் நீங்கள் பாருங்க, Aswesuma நலன்புரி நன்மை கொடுப்பனவு நிகழ்ச்சி திட்டம் என்று போட்டுட்டு முதலாவது அட்டவணை என்று சொல்லி போட்டிருக்காங்க. அதாவது முதலாவது நிரல். இதுல என்னத்தை குறிப்பிட்டிருக்கிறாங்கன்னு சொன்னா 2024 ஜூன் மாதம், அதாவது இந்த அடுத்த மாதம் இருக்குதான 6ஆம் மாதம் மட்டும் உரித்தான சிறப்பு நலன்புரி நன்மை கொடுப்பனவு, அதாவது இந்த 6ஆம் மாதத்துக்குள்ள கொடுக்கப்படுகின்ற கொடுப்பனவு தான் இது. சரி, அப்ப இந்த 6ஆம் மாதம் என்னென்ன கொடுக்கப்படுங்கிறத தான் இதில் சுட்டி காட்டியிருக்கிறாங்க. 6ஆம் மாதத்துல நிலையற்றவர்கள் என்று சொல்லி குறிப்பிடுற என்னன்னு சொன்னா டிரான்சிஸ்ட் சொல்லி இருக்கிறவர்களை தான் குறிப்பிடுறாங்க. அதாவது ஏற்கனவே அவர்கள் 2500 ரூபா கொடுப்பனவு எடுத்திருப்பாங்க. 6 மாதமா என்ன செஞ்சிருப்பாங்கன்னா 2500 ரூபா படி 15,000 ரூபா கொடுப்பனவு எடுத்திருப்பாங்க. சிலர் மொத்தமாக எடுத்தாங்க, சிலர் 2500 2500 ரூபா எடுத்தாங்க. இதுக்குள்ள என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா சிலர் வந்துட்டு 1250 ரூபாய் கொடுப்பனவு எடுத்தவர்களும் என்ன செய்கிறார்கள்னு சொன்னா இருக்கத்தான் செய்தார்கள். நிலையற்றவர்களுக்குள்ள 2500 ரூபாய் தெரிவு செய்யப்பட்டும் அவர்களோட குடும்பத்துல அங்கத்தவர்கள் 2 அல்லது தனிநபராக இருந்தாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு அந்த கொடுப்பனவை ரெண்டாக பிரித்து தான் அவர்களுக்கு 1250 ரூபா வழங்கப்பட்டது. அவர்களுக்கும் சேர்த்து தான் இந்த இது என்ன செஞ்சிருக்கிறதோ அந்த கொடுப்பனவு அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இதுல நீங்க தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளணும்னு சொன்னா 6 மாத கொடுப்பனவு, அதாவது ஜனவரியில இருந்து ஜூன் வரைக்கும் உங்களுக்கு 30,000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படும். அதுலேயும் நீங்க குறிப்பாக 2500 ரூபா எடுத்தவங்களுக்கு தான் அந்த 30,000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படுமே தவிர 1250 ரூபா எடுத்தவங்க இருக்காங்க தானே, அவர்களுக்கு 15,000 ரூபாய் கொடுப்பனவு தான் கிடைக்கும்ங்கிறத நீங்க தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும்.
அவங்களுக்கு 15,000 ரூபா, மற்றது 2,500 ரூபா எடுத்தவர்களுக்கு 30,000 ரூபா கிடைக்கும். அத்தோட சேர்த்து ஆபத்துக்கு உட்பட்டவர்கள் வலன்ரியபிள்னு சொல்லி 5,000 ரூபா கொடுப்பனை எடுத்துக்கிட்டு வந்தவர்கள மொத்த எண்ணிக்கை 4 லட்சம் பேர் இருக்காங்களாம். அவங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற கொடுப்பனவு 15,000 ரூபா தான் கிடைக்கும். ஏன்னு சொன்னா அவங்க 3ஆம் மாதம் வரைக்கும் எடுத்திருக்கிறாங்க. 4ஆம் மாதமும் 5ஆம் மாதமும் 6ஆம் மாதமும் சேர்த்து தான் அவர்களுக்கு இந்த 15,000 ரூபா கொடுப்பனவு வழங்கப்படும். அத்தோட சேர்த்து வறியவர்கள்னு சொல்லி ஃபோர்னு சொல்லி நம்ம சொல்லியிருப்போம். அதுல 8 லட்சம் பேர் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா எடுத்துக்கொண்டு வராங்க Aswesuma கொடுப்பனவு. அவர்கள் 8,500 ரூபா கொடுப்பனவு பெற்றுக்கொண்டு வருகிறவர்கள். அவர்களுக்கு 8,500 ரூபா மட்டும்தான் கிடைக்கும் ஜூன் மாதம் 6ஆம் மாதம் என்று சொன்னால் அவங்களுடைய கொடுப்பனவுகள் எல்லா கொடுப்பனவும் கிடைத்து விட்டது. அதே மாதிரி மிகவும் வறியவர்கள் சேவர்லி ஃபோருங்கிறவர்கள் 4 லட்சம் பேர் இருக்கிறாங்க. அதுல அவர்கள் 15,000 ரூபா கொடுப்பனவு எடுப்பாங்க. ஏன்னா அவர்கள் ஏற்கனவே என்ன செஞ்சிட்டாங்கன்னு சொன்னா முதல் கட்டத்துல ஒவ்வொரு கட்டத்திலையும் கொடுப்பனவு எடுத்துக்கிட்டு ஜூன் மாதம் 6ஆம் மாதம் இப்போ காசு எடுக்கிறதுக்கு காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆதலால் அவர்களுக்கு 15,000 ரூபாய் கொடுப்பன கிடைக்கும். இதுல நீங்க தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளணும் என்னன்னு சொன்னா அந்த குறிப்பிட்டு போட்டிருக்கிறாங்க. இதான் மிக முக்கியம். குடும்ப உறுப்பினர்களின் எண்ணிக்கை 2 அல்லது 2க்கு குறைவாக இருந்தால், நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், நீங்க 1 அல்லது 1க்கு கீழே இருந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அரைவாசி தான் கிடைக்கும்னு சொல்லி. அதைத்தான் இதுல அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா அந்த சுற்றறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறாங்க. குறைவாக இருந்தால் பயனாளிகளுக்கு உரிய கொடுப்பனவில் அரைவாசி மாத்திரமே வழங்கப்படும். ஸோ இதுல நீங்க தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். இந்த 8,500 எடுக்கிறவங்கள குடும்பத்துல யாராக 2 பேரோ அல்லது தனிநபர் இருந்தாலும் அவர்களுக்கு என்ன செய்யணும், இதை ரெண்டாக பிரித்து 4,250 ரூபாய் படி தான் கிடைக்கும். அதே மாதிரி இந்த மிகவும் வறியவர்ல இருக்கிறவங்க குடும்பத்துல தனிநபர் அல்லது 2 பேராக இருந்தாங்கன்னு சொன்னா இந்த 15,000 ரெண்டாக பிரித்து 7,500 ரூபாய் வழங்கப்படும். இதுல நீங்க தெளிவாக இருந்து கொள்ளணும். ஏழாயிரமாக நிறைய பேர் வந்துடுச்சு, இதுல தெளிவடைந்து விட்டீர்கள்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதோட சேர்த்து வந்துட்டு இது ஜூன் மாதத்துக்குரிய மட்டும்தானே, இப்ப 6ஆம் மாதத்துக்குரிய இதை நீங்க சொல்லிட்டீங்க. அடுத்தது 7ஆம் மாதம் எங்களுக்கு என்ன நடக்கும்னு சொல்லி நீங்க எதிர்பார்க்க கூடும். அதே இதை என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா பாருங்க, ரெண்டாவது நிரல்னு சொல்லி போட்டு அடுத்தது ஜூலை மாதத்திலிருந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஒரு விதமான ஒரு கொடுப்பனவை அட்டவணையில குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதை நம்ம இப்ப பார்க்க போறோம். ஜூன் மாதத்திலிருந்து பார்த்துட்டோம் 6ஆம் மாதம் வரைக்கும். அடுத்தது 7ஆம் மாதம் வரைக்கும் என்ன நடக்கும்ங்கிறத வந்துருச்சு இதுல குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதுல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னா நிலையற்ற ஆபத்துக்குட்பட்ட, அதாவது 2,500 அடுத்தவங்களும் 5,000 ரூபா அடுத்தவங்களையும் ஒண்டாக்கிட்டாங்க. முந்தி ரெண்டா பிரிச்சிருந்தாங்க, இப்ப என்ன செஞ்சிட்டாங்கன்னா ரெண்டாக்கிட்டாங்க. ரெண்டையும் ஒண்டாக்கி போட்டு முந்தி 4 கேட்டகரி இருந்துச்சு, சரியோ? இப்ப பாருங்க 3 கேட்டகரி தான் இருக்கு. இப்ப நிலையற்றங்கிறதும் ஆபத்துக்கு உட்பட்டவர்களும் உண்டாகிட்டாங்க. அதனால இவர்களுக்கு கொடுப்பனவு செலுத்தும் கால வரையறையும் இதுல குறிப்பிட்டிருக்கு. அதாவது 2024 7ஆம் மாதம் 1ஆம் திகதியில இருந்து 2024 12ஆம் மாதம் 31ஆம் திகதி வரைக்கும் இவங்களுக்கு மொத்த எண்ணிக்கை 9,60,000 பேருக்கு 5,000 ரூபாய் படி என்ன செய்வாங்கன்னு சொன்னா கொடுப்பனை வழங்குவாங்க. இனி யாருக்கும் வந்துருச்சு 2,500 ரூபாங்கிறது இல்லை, மொத்தமாக 5,000 ரூபா தான். ஆனா இதுல நீங்க தெளிவா புரிஞ்சு கொள்ளணும், உங்க குடும்ப அங்கத்தவர்கள் 2 பேர் அல்லது ஒருத்தர் இருந்தாங்கன்னு சொன்னால் இந்த 5000 கிடைக்க மாட்டாது, உங்களுக்கு 2500 ரூபா தான் கிடைக்கும். அடுத்தவர்கள் வறியவர்கள், இவர்களுக்கு வந்துருச்சு பாருங்க 2024 7ஆம் மாதம் 1ஆம் திகதியிலிருந்து அது 2026 6/30 வரைக்கும் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அந்த 8500 ரூபா கொடுப்பாங்க. அதாவது இவர்களோட 2 பேர் காலமும் வந்துருச்சு 3 வருடம்ங்கிறதுனால அவர்களுக்கு அந்த கொடுப்பனவு வந்துருச்சு 2024 7ஆம் மாதம் தொடக்கம் 2026 6ஆம் மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் வழங்கப்படும்ங்கிறத நீங்க தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். இவர்களுக்கு தான் என்ன செய்வாங்கன்னு சொன்னா 2024 12/31 என்ன செஞ்சிடும் சொன்னா நிறைவடைந்திடும். ஆதலால இவர்களுடைய கொடுப்பனவு வந்துருச்சு இன்னும் 6 மாதங்கள் நீடிக்கப்பட்டிருக்கிறதுங்கிறத நீங்க தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். இதுல உங்களுக்கு மிகவும் ஒரு சந்தோஷமான செய்தி இருந்தாலும் இது இன்னும் இன்னும் இந்த நீடிப்பு செய்யப்பட்ட உங்களுக்கான கொடுப்பனவு வழங்கப்பட வேண்டும்ங்கிறதுல நாம் வந்துச்சு கண்ணும் கருத்துமாக இருக்கிறேன்ங்கிறத நீங்க தெளிவாக புரிஞ்சு கொள்ள கடமைப்பட்டிருக்கிறீங்க. அதோட சேர்த்து வந்துருச்சு பாருங்க, இந்த எண்ணிக்கையின் பெறுமதி பயனாளியின் குடும்ப கணக்கீட்டினை பொறுத்து சற்று மாறுபடலாம்னு சொல்லி என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா குறிப்பிட்டிருக்கிறாங்க. அடுத்தது குடும்ப உறுப்பினர்களின் எண்ணிக்கை 2 அல்லது 2க்கு குறைவாக இருந்தால் பயனாளிக்குரிய கொடுப்பனவில் அரைவாசி மாத்திரமே வழங்கப்படும் என்று சொல்லியும் இதுலையும் குறிப்பிட்டிருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்னதான் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா மறுபடியும் இதில் சுட்டி காட்டியிருக்கிறாங்க. அடுத்தது பாருங்க, இந்த சிறுநீரக நோயாளிகள், மாற்றுத்திறனாளிகள், முதியவர்களுக்கான கொடுப்பனவு என்ன செஞ்சிட்டாங்கன்னு சொன்னா ஏப்ரல் மாதத்திலிருந்து அவங்களுக்கு அதிகரிப்பு செய்யப்பட்டிருந்தது. அதையும் இந்த சுற்றறிக்கையிலேயே குறிப்பிட்டு இருக்கிறாங்க. இருந்த போதிலும் இவர்களுக்கான கொடுப்பனவுல சின்ன ஒரு சிக்கல் ஒன்று ஏற்படக்கூடும் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். அது தொடர்பாக தனிப்பட்ட ஒரு வீடியோவில் நம்ம இதை பற்றி பேசலாம்னு சொல்லி இருக்கிறேன். ஏன்னு சொன்னால் இதில் வந்துடுச்சு இவ்வாறு குறிப்பிட்டு இருந்தாலும் சில விஷயங்கள் இன்னும் ஒரு சுற்றறிக்கையினூடாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அதை நான் பிறகு அது சரியாக வருமாக இருந்தால் உங்களுக்கு நான் தெளிவுபடுத்துவேங்கிறத உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
இதான் வந்துருச்சு வெளியிடப்பட்டிருந்த சுற்றறிக்கை. இது உங்களுக்கு தெளிவாக புரிந்து இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இனிமேலாவது நீங்கள் எந்த வீடியோ போட்டாலும் எங்களுக்கு எப்போ கிடைக்கும் எப்போ கிடைக்கும், கிடைக்குமா, நிறுத்திட்டாங்களாம், இப்படி சொல்கிறாங்க அப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லி யார் சொன்னாலும் நம்பிடாதீங்க. உங்களுக்கு நான் இலங்கை அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட சுற்றறிக்கையை காட்டியிருக்கிறேன், அதையும் நீங்கள் பார்த்துருக்கிறீங்க. ஸோ அதனால் நீங்கள் தான் அவங்களுக்கு சொல்லணும், இப்படி இப்படித்தான் வழங்கப்படும் என்று சொல்லி உறுதியாக நீங்கள் நிற்கணும்னு சொல்லி உங்களுக்கு நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு வீடியோவினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் நான் Arsath.